ஸ்டாலின் வார்த்தையை மீறிய உதயநிதி, வெளியானது லண்டன் ரகசியம். திமுக என்ற கட்சி அண்ணா காலத்திற்கு பிறகு தற்போது வரை கருணாநிதி, ஸ்டாலினை அடுத்து உதயநிதி என வாரிசு அரசியலாகத்தான் நடந்து வருகிறது. கருணாநிதி குடும்பத்தினரே திமுகவின் தலைவர்களாக உள்ளார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் கருணாநிதியின் இன்னொரு மகனான மு.க. அழகிரியால் தொடர்ந்து அரசியலில் நீடிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் உட்குடும்ப அரசியல். அழகிரி வந்தால் ஸ்டாலின் காணாமல் போய்விடுவார் என அறிந்து பக்கா பிளான் போட்டு அதற்கு ஏற்றாற்போல் மு.க. அழகிரியை வில்லனாக சித்தரித்து தினகரன் அலுவலகம் கொளுத்தப்பட்டு 3 அப்பாவிகள் உயிரிழந்தனர். அதற்கடுத்து அழகிரியால் அரசியல் செய்யவே முடியவில்லை. இதற்கு இன்னொரு காரணம் ஜெயலலிதா. அவரை தரைக்குறைவாக விமர்சித்த அழகிரியை அரசியல் வாசமே இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இந்த நிலையில் கருணாநிதியின் இன்னொரு வாரிசான kanimozhiயால் உதயநிதியின் அரசியலுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என நினைத்து அரசியல் அனுபவம் இல்லாத உதயநிதியை அரசியலுக்கு அவசர அவசரமாக கொண்டு வந்தார் mkstalin. அனைத்து அரசியல் விழாக்கள், கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள் என உதயநிதியை முன்னிலைப்படுத்தி திமுகவின் அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது போதாது என்று சில நாட்களுக்கு முன்னர் ஹாக்கி மைதான துவக்க விழாவில் இன்பநிதியை அறிமுகம் செய்து வைத்து அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் பிள்ளையார் சுழி போட்ட சம்பவம் திமுக சீனியர்களை திடுக்கிடச் செய்தது. இது ஒருபுறம் இருக்க, ஸ்டாலின் தன் மகள் செந்தாமரையின் கணவர் சபரீசனை திமுகவிற்குள் உச்சபட்ச அரசியலில் உட்கார வைத்தார். திமுக எடுக்கும் முக்கிய முடிவுகளில் சபரீசன் இல்லாமல் எந்த முடிவும் எடுப்பதே இல்லை. இதனைத் தொடர்ந்து உதயநிதி ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்கிறார். அதுதான் உதயநிதியின் மனைவி கிருத்திகாவை அரசியலுக்கு கொண்டு வந்தால் kanimozhiயை ஓரங்கட்டலாம் எனவும், அதன் காரணமாகவே கிருத்திகா உதயநிதியையும் அரசியல் நிகழ்வுகளில் பங்கெடுக்க வைத்துள்ளனர். உதயநிதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடந்த சமுதாய வளைகாப்பு விழாவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார் உதயநிதியின் மனைவி கிருத்திகா. இது திமுகவினரிடையே மிக பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி பிரச்சனையை முதல்வர் ஸ்டாலினிடம் கொண்டு சென்றார்கள். கிருத்திகாவை களத்தில் இறக்க என்ன காரணம்? உதயநிதி kanimozhi இடையிலான பனிப்போர் நாளுக்கு நாள் முற்றிக் கொண்டிருப்பதால் kanimozhiக்கு பயம் காட்ட கிருத்திகா உதயநிதியை வைத்து காய் நகர்த்தியிருக்கிறார். ஸ்டாலின் சற்றும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதை போலவே உதயநிதி நாளை தலைமைக்கு வரும்போது ஆதிக்கம் செலுத்த இப்போதே ட்ரைனிங் எடுக்கிறார் உதயநிதியின் மனைவியார். ஆனால் முதல்வர் ஸ்டாலினுக்கோ இந்த விஷயம் சற்றும் பிடிக்கவில்லையாம். சனாதன பிரச்சனை முதல் உதயநிதியின் அரசியல் போக்கு தவறாக உள்ளது என ஸ்டாலினிடம் முக்கிய சீனியர்கள் எடுத்து கூறியுள்ளார்களாம். ஸ்டாலினும் உதயநிதியை அழைத்து விசாரித்த போது உதயநிதி அசால்ட்டாக பதில் கூறியிருக்கிறார். இது மேலும் ஸ்டாலினை காயப்படுத்தி இருக்கிறதா.
இதே போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மேலும் திரைப்பட இயக்குநர் அமீர் மூலம்தான் உதயநிதிக்கு போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் தெரியுமாம். உதயநிதிதான் முதல்வர் ஸ்டாலினிடம் ஜாஃபர் சாதிக்கை சந்திக்க வைத்து பொறுப்பும் வாங்கி தந்திருக்கிறார். தற்போது ஜாஃபர் சாதிக் விவகாரம் சூடுபிடிக்க ஸ்டாலினுக்கு உதயநிதியின் மேல் அதீத கோபம் உண்டாகியிருக்கிறது. அதன் காரணமாகவே ராகுல் காந்தி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்த கோவையில் உதயநிதி பங்கேற்கவில்லையாம். சனாதனம் குறித்து உதயநிதி பேசிய வார்த்தை வடமாநிலம் வரை எதிரொலித்ததால் ராகுல் காந்தியும் உதயநிதியை புறக்கணித்திருக்கிறார். இதன் காரணமாகவே உதயநிதி கடந்த ஓரிரு மாதங்களாக அரசியல் நிகழ்வுகளிலிருந்து ஒதுங்கியிருக்கிறாரா. மேலும் தற்போது இருக்கும் சூழ்நிலையில் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம், இங்கிருந்து கட்சி வேலைகளில் ஈடுபடுங்கள் என கூறியும் நீட் தேர்வு அன்று உதயநிதி லண்டனுக்கு பறந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் போட்டோ ஏதும் வெளியிட வேண்டாம் என கூறியும் லண்டனில் தனது மகனுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார் உதயநிதி. தமிழக இளைஞர்கள் போதைப் பொருளால் சீரழிந்து வரும் நிலையில் இந்த லண்டன் பயணம் தேவைதானா என பலரும் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். பொதுமக்களிடையே இது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கோபத்திற்கு உள்ளான ஸ்டாலின் உதயநிதியை தொடர்பு கொண்ட போது போனை எடுக்கவில்லை என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. உதயநிதி ஓரங்கட்டப்பட்டு kanimozhi ரேஸில் முந்தியிருக்கிறார். அடுத்த தலைமைக்கான பொறுப்பை kanimozhi ஏற்பார் என அவருடைய ஆதரவாளர்கள் தற்போதே பேச ஆரம்பித்து விட்டனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.